ம ப. அப்போ யோகாவுக்கு பாட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். யார் இப்போ பாட்டு கிளாஸ் போகிறா? கர்நாடகா மியூசிக் கற்றுக்கிறா? ஆ சரி, எந்திரிப்பா. சொல்லுங்க, ஓடியாங்க. உங்கள் பேர் என்ன?
ஏ அஸ்வந்த்.
ஆ ஃபஸ்ட்டு கர்நாடகா மியூசிக்கில் ஃபஸ்ட்டு என்ன கற்று தருவாங்க?
சரிகம பத.
ஆ ஓகேடா. இப்போ சரிகமா பதனிஷா உட்காருங்கடா. இப்போ சரிகமா பதனிஷா சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து நம்ம உடம்புல ஒவ்வொரு கிளாண்ட்லேயும் உச்சரிக்கிறோம். அந்த கிளா அந்த ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு கிளாண்ட்லேயும் அந்த உச்சரிப்பு நடக்குது, சரிங்களா? சரிகம பத நிஷா சனி சனி தப மகரிஷா. அப்படி திருப்பி வந்தீங்கன்னா சரிகம பத நிஷா சனி தப மகரிஷா அப்படின்னு வரும்.
ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச.
ஆ ஓகேடா, வெரி குட். கிளாப் பண்ணுங்க. இப்படி இந்த கிளாண்ட் ஏறி இப்படி இறங்குறது மாற்றி வரும், சரிங்களா? இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இதுக்கு வந்து நம்ம உடம்புல எத்தனை கிளாண்ட் இருக்கு சொன்னேப்பா? ஏழு கிளாண்ட். என்னென்ன கிளாண்டு சொன்னேப்பா? சரிகமா பத நிஷா சொன்னால ஏழு கிளாண்டு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆகினை, துரியம். எத்தனை கிளாண்டுடா? ஏழு கிளாண்டு இருக்கா? இப்போ மூலாதாரங்கிறது நம்மளுடைய ஃபைனல் கிளாண்ட், அதாவது தண்டுவடத்துக்கு கீழே இருக்கு, சரிங்களா? மூலாதாரம் எங்கே இருக்கு? இங்கே அந்த முதுகுக்கு பின்னாடி இங்கே இருக்கு, கீழே இருக்கு நம்மளுடைய மூலாதாரம்ங்கிறது கிளாண்டு. சுவாதிஷ்டானம்ங்கிறது நம்ம உடம்புல தொப்புளுக்கு கீழே இருக்கு. மணிப்புரங்கிறது தொப்புள் மையம். அநாகதங்கிறது நெஞ்சு குழி. விஷுத்திங்கிறது தொண்டை குழி. ஆகினை என்பது புருவ மத்தி. துரியம் என்பது தலை உச்சி, சரிங்களா? இப்போ இந்த கிளாண்டு ஃபுல்லாக சொல்லிட்டு இப்போ வந்து இப்போ இந்த எந்தெந்த எழுத்து எந்தெந்த கிளாண்டோட தொடர்பு இருக்குன்னு பார்ப்போமா? பார்ப்போமாப்பா? அப்போ இது தெரிஞ்சிட்டா யோகாவுக்கும் பாட்டுக்கும் என்ன சம்மந்தங்கிறத புரிஞ்சிடும். ஓகேவா? ஃபஸ்ட்டு கிளா ஃபஸ்ட்டு எழுத்து என்னதுப்பா? ச.
ஓகே இருங்க. ஓகேடா, இது முடிச்சுட்டு இப்போ வந்து ஒவ்வொரு எழுத்து ஒவ்வொரு இந்த கிளாண்டோட ஆக்டிவ் ஆகிறத நம்ம வந்து அடுத்து பார்க்க போகிறோம். ஓகேடா, கிளாப் பண்ணிக்கோங்க. எந்தெந்த எழுத்து எந்தெந்த கிளாண்டு ஆக்டிவ் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். ஷாங்கிறது மூலாதாரம். எந்த கிளாண்டுப்பா? இப்போ கண்ணை மூடி ஷாங்கிறத உச்சரித்து பாரு, எந்த கிளாண்டில் திணிவு தெரியுதுன்னு. கண்ணை முடிக்கா. ஷானா என்ன சொன்னேன்? முதுகு தண்டு கீழே சா, அந்த இடத்துல ஒரு ஒரு திணிவு தெரியுதா கீழே? அடுத்து ரீ. ரீ வந்து என்னது? தொப்புளுக்கு கீழே ரீ.
சரிகம பதனிஷாங்கிறது ஏழு சக்கரங்களோட தொடர்புடையது. ஷா மூலாதாரம், ரி சுவாதிஷ்டானம், க மணிப்புரகம், ம அநாதகம், ப விஷுக்தி, த அகினை, நீ பிந்து சக்கரம், ஷா துரியம். இதில் ஒவ்வொரு சக்கரம் சொன்னோம். ஷாக்கை வந்து நம்ம ஒவ்வொரு சக்கரம் சொல்கிற மாதிரி நீக்கி வந்து பிரடிக்கண் தவம் சொல்லுவாங்க. அந்த அந்த கிளாண்ட் வந்து பின்மண்டை, அதாவது பின்தலையில் ஒரு சக்கரம் இருக்குது. நெற்றி பொட்டுக்கும் பின் சக்கரக்கும் இடையில ஒரு கிளாண்ட் இருக்குது. அதுதான் பின் பிந்து சக்கரம் சொல்லக்கூடியது. அந்த சக்கரம் தான் நீ சொல்லக்கூடிய உச்சரிப்புக்கு உள்ளது கிளாண்ட். வாழ்க வளமுடன்.
ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ஷ. ஓகே, கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.